இந்த ஒரு வீடியோவில் காமெடியான சம்பவம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படின்னா லைக்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைக்காரு கடைக்கு பூட்டு போட்டு வச்சுட்டு போயிருக்கும். நல்லா பந்தா பஸ்தா இருக்குன்னு நினைப்பாரு. ஆனால் திறந்தாக்கா வந்துடும். கடைக்குள்ளே இருந்து கண்ணாடியாவை சேஃபாக வெளியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. பட் காருக்குள்ளே ஏற்றும் போது தான் கண்ணாடி சல்லி சல்லியாக நொறுங்கிடுச்சு. பின்னாடி ரெண்டு பேருக்கு பெரிய போரே நடந்துட்டு இருக்கு. அண்ணன் கொஞ்சம் கூட கவனிக்காம எனக்கு கடமை தான் முக்கியன்ட்டு கடமையாக செஞ்சுட்டு இருக்காரு. நேத்திக்கு வந்த வெள்ளத்துல நாலு பேர் அடிச்சுட்டு போயிருக்காங்க, அஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த அஞ்சு பேரோட பாடி கிடைச்சிருச்சு, அந்த நாலு பேரோட பாடி கிடைக்கல. வீட்டில் சும்மா தான் இருக்குமே, இட்லி செய்ய கற்றுக்கலான்ட்டு அக்கா இட்லி செஞ்சாங்க. ஆனால் அங்கே கிடைச்சது சட்னி. ஃபேனோட ஒயரை சுவிட்ச் பாக்ஸில் செரவில் ஆட்டோமேட்டிக்காக ஃபேனு ஓட்டு இருக்கு. நெருப்பை பற்ற வச்ச உடனே பத்து அடி தூரம் போய் நிற்கலான்னு பார்த்தாங்க. வீடு ஃபுல்லாக உன்னை தேடிட்டு இருக்கேன், எங்கே வந்தடா ஒளிஞ்சிட்டு இருக்க? இந்த காட்டு குரங்குக்கு சரியான ஜோடி இந்த கழுதுதான்ட்டு அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. காருக்கு பெட்ரோல் போட்டதுக்கு அப்புறம் பெட்ரோலுக்கு காசு கொடுக்காம ஃபாஸ்ட்டாக வந்துட்டாரா, இல்லைன்னா அந்த பெட்ரோல் பேங்க்ல வேலை செய்கிறவன் அந்த பைப்பை அடக்காம மறந்து விட்டானா கூட தெரியல.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம். எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க நான் எந்த.